அன்பு நெஞ்சங்களே, அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் வல்ல இறைவன் ரப்புல் ஆலமீன் உலகத்தின் வாழ்க்கையில் செல்வத்தை, பொருளாதாரத்தை இனிமையானதாக, கண்ணுக்கு குளிர்ச்சியானதாக ஆக்கியிருக்கிறார். அந்த செல்வத்தின் மூலமாக என்னுடைய கனவுகள் நினைவாகும். அதே போல எனக்கு காரியமாற்றக்கூடிய அந்த வாய்ப்புகள் எல்லாம் ரொம்ப லேசாக ஆகும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு தந்த அந்த நியாமத்தான செல்வத்தை நான் ஆகுமான வழிகளில் செலவழிப்பேன், ஹஜ்ஜு செய்வேன், உம்ரா செய்வேன், பல ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் அள்ளி வழங்குவேன். இந்த மாதிரி ஒரு சூழலை என் ரப்பு எனக்கு தரக்கூடிய செல்வத்தின் மூலமாக நான் செய்வேன் என்ற அந்த ஒரு மனோபாவத்தோடு வாழக்கூடிய ஒவ்வொருவருமே அந்த செல்வத்தை அல்லாவிடமிருந்து பெறுவதற்காக ஒரு அற்புதமான வசீஃபாவை தொடர்ந்து செய்தாலே போதுமானது. என்ன வசீஃபா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அற்புதமான அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் இடம்பெறக்கூடிய ரெண்டு அஸ்மாக்களை ஒரே நேரத்தில் நீங்கள் சொல்லி வர வேண்டும். ஓதி வந்தார்கள் வந்தீர்களேயானால் அல்ஹம்துலில்லா, ஹசரத் உஸ்மானே கனி ரலியல்லாஹு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமையான மருமகனார், செல்வத்தில் உச்சத்தை தொட்டவர், நிறைய தான தர்மங்களை செய்தவர், ஏழை எளிய மக்களுக்காக கிணறு இது போன்ற எப்போதுமே நிலை பெற்றிருக்கக்கூடிய சதக்கத்துல் ஜாரியாவை வழங்கியவர், நாலாத்திக்கிலும் இருந்த குர்ஆன் ஷரீஃபை அப்படியே ஒரே இடத்தில் ஒன்று சேர்க்க செய்து அதில் ஏற்பட்ட செலவினங்களை பொறுப்பெடுத்து கொண்டவர், நிறைய தான தர்மங்களை அறங்களை செய்து இந்த உலகத்தில் அழகான வாழ்க்கை வாழ்ந்து மறுமையிலும் அல்லாஹுடைய கருணையினால் சொர்க்கத்தை பெற தகுதியானவர். அப்படிப்பட்ட உஸ்மானே கனி ரலியல்லாஹு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அற்புதமான செல்வத்தின் பரக்கத்து உங்களுக்கும் தரப்படும். எப்போ நீங்க இந்த அஸ்மாக்களை ஐங்கால தொழுகைக்கு பிறகு கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று முறை ஓதும் போது அல்லாஹ் ரபுல்லா ஆலமீன் தருவான். என்ன திகர்? யா கனி யா முக்னி, தேவையற்றவனே தேவையற்றவனாக ஆக்கி வைப்பவனே, அதாவது செல்வந்தனே செல்வந்தனாக ஆக்கி வைப்பவனே. யா கனியு யா முக்னியு, யா கனியு யா முக்னியு, யா கனியு யா முக்னியு. ஒவ்வொரு நாளைக்கும் நூத்தி ஒரு முறை, ஒவ்வொரு நாளைக்கும் தொழுகை, ஒவ்வொரு வக்து தொழுகைக்கு பிறகும் முப்பத்தி மூன்று முறை இன்ஷா அல்லாஹ் ஓதுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூடிய விரைவிலே உங்களுடைய போராட்டத்திற்கும் உங்களுடைய உழைப்பிற்கும் மிகச்சிறந்த பரிசாக செல்வத்தை அள்ளி வழங்குவான் என்பதில் ஐயமே கிடையாது, ஐயமே கிடையாது. செல்வத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தரும்போது நீங்கள் நியத்து வைக்க வேண்டும், யா அல்லாஹ், இந்த செல்வத்தில் ஒரு சின்ன பகுதியை மாதம் மாதம் ஒரு ஏழைக்கு நான் தருவேன், மாதம் மாதம் இன்னென்ன நல்ல காரியத்திற்கு நான் செலவழிப்பேன். இப்படி ஒரு எண்ணத்தோடு ஒருத்தன் உழைத்தாலே போதும், அல்ஹம்துலில்லாஹ் வருஷ கட்டிக்கிட்டு செல்வத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்துருவான்.
நான் சம்பாதிக்கணும், நான் பெரிய ஆளாகணும், நான் வீடு வாசல் வாங்கணும், நான் சொத்து சுகங்கள் வாங்கணும், இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடோடு இருக்கக்கூடியவனுக்கு கொடுப்பது அப்படின்றத விட இந்த பரந்த மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய எத்தனையோ நல்ல மோமினின்களுக்கு அல்லாஹு தாலா செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துவார். செய்து பாருங்கள் சகோதரர்களே. அல்லாஹு ரபுல் ஆலமீன் செல்வத்தை உங்களுக்கு அள்ளி வழங்குவதற்கு இந்த எண்ணமும் தூய்மையான இந்த எண்ணமும் இந்த திக்ரும் இருந்தால் போதுமானது. எப்போது ஓதுவது? நான் சொன்னது போல ஒவ்வொரு வக்து தொழுகைக்கு பிறகும் முப்பத்தி மூன்று முறை இன்ஷா அல்லாஹ் ஓதுங்கள். அல்லாஹ் எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் மிக பெரும் பொருளாதார சரிவை தராமல், கஷ்டத்தை தராமல் பொருளாதார மேம்பாட்டையும் உயர்வையும் அல்லாஹ் உங்களுக்கும் நமக்கும் நசீபாக்குவானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை சொல்லி தந்த எமக்காக துவா செய்யுங்க. ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.